சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நக்கீரன்ல ஒரு அட்டைப்படத்துல கூட்டணிக்குள் Seeman குட்டிகரணம் அடிக்கும் பாஜக அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பரப்பியிருக்காங்க. இதற்கு முந்தைய காலங்களில் பாஜகவோட பி டீம் தான் வந்து நாம் தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு Seeman அவர்களை குறிப்பிட்டு குறிப்பாக காவி சாயம் பூசிய போட்டோக்கள்லாம் வெளியிட்டாங்க. தற்போது வந்து இப்படி ஒரு போட்டோஸ் வெளியிட்டிருக்காங்க. பி டீமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கையில போயிட்டு எதுக்கு பாஜக வந்து இந்த மாதிரி அடங்கி போகணுன்ற ஒரு கேள்வி வந்து மக்களிடையே வந்து எழுப்பியிருக்குது. எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த இருபத்தி ஆறை பொறுத்தளவுல அதிமுகவுக்கும் சரி பாஜகவுக்கும் சரி அவங்களுக்கு நாம் தமிழர் கட்சி ரொம்ப அவசியம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி கையில இப்போ எட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்கு. அதுவும் மோஸ்ட்லி பார்த்தோம்னா எல்லாருமே ஆன்டி DMK ஓட்டர்ஸ் தான். அந்த வகையில எப்படியாவது நாம் தமிழர் கட்சி உள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்ற முயற்சிகள்ல அதிமுகவும் பாஜகவும் ஈடுபட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டா நயினார் நாகேந்திரன் கூட அந்த விஷயத்தை தான் பேசினார். ஸோ அவங்கள பொறுத்தளவுல நாம் தமிழர் கட்சி உள்ள வந்தா நல்லது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு இருக்கு. இப்போ இந்த அட்டை படத்தை பொறுத்தளவுல அதுல Amit Shah அவர்கள் ரொம்ப பணிவா Seeman அவர்களை வணங்கி கூப்பிடுற மாதிரி இருக்கு. ஸோ அவங்க செய்ய முயற்சி பண்ற விஷயம் என்னன்னா, BJP ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்ற ஒரு இமேஜை வந்து அவங்க கிரியேட் பண்ண பாக்குறாங்க. ஸோ அதனாலதான் ரொம்ப இறங்கி போய் Seeman அவர்களை உள்ள கொண்டு வர முயற்சி பண்றாங்க அப்படின்ற ஒரு இமேஜை கிரியேட் பண்றாங்க. ஸோ அதிமுக பாஜக கூட்டணி வீக்கா இருக்கு, BJP வீக்கா இருக்கு அப்படின்ற ஒரு இமேஜை கிரியேட் பண்ண முயற்சி பண்றாங்க. அது போக நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுல நாம் தமிழர் கட்சிக்கும் BJP க்கும் எது ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, ரெண்டு பேருக்கும் இடையே ஒரு டீலிங் இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் அவங்க கிரியேட் பண்ண நினைக்கிறாங்க. ஸோ நாம் தமிழர் கட்சியை பாஜகவோட கனெக்ட் பண்ண முயற்சி பண்றாங்க. தொடர்ச்சியா திமுக ஆதரவு ஊடகங்களா இருக்கட்டும், இன்ஃப்ளூயன்சஸா இருக்கட்டும், அவங்க செய்யக்கூடிய விஷயம் இதுதான். நாம் தமிழர் கட்சி பாஜகவோட பி டீம் அப்படின்ற விஷயத்த அவங்க தொடர்ச்சியா சொல்லிட்டு வராங்க. இன்ஃபேக்ட் நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்லை, டிவிகேவும் பாஜகவோட பி டீம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. அவங்கள பொறுத்தளவுல யாரெல்லாம் ஆஹ் திமுகவை அட்டாக் பண்றாங்களோ அவங்க எல்லாருமே பாஜகவோட பி டீம் தான். அதுல லாஜிக் இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் கொஸ்டினே கிடையாது. ஏன்னா இப்ப டிவிகேவை பொறுத்தளவுல அவங்க பாஜகவோட பி டீமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. டிவிகே உடைக்கிறது பாஜக பாஜக அதிமுக வாக்குகளை தான் உடைக்கிறாங்க. ஏன்னா டிவிகேவும் ஆன்டி DMK பாலிடிக்ஸை தான் கையில் எடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது டிவிகே பாஜகவோட பி டீமா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே தான் என்டிகேவுக்கும். என்டிகே யாரோட ஓட்ஸை ஸ்பிளிட் பண்ண போறாங்க? அதிமுக பாஜக ஓட்ஸ் தான் ஸ்பிளிட் பண்ண போறாங்க.
ஆன்டி DMK
ஸோ அப்படி இருக்கும்போது என்டிகேவும் பாஜக அதிமுகவோட பி டீமா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி அவங்க பி டீமா இருக்கணும்னா திமுகவோட பி டீமா வேணா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எந்த லாஜிக்கும் இல்லாத விஷயங்களை அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்கள பொறுத்தளவுல சிம்பிள், அவங்கள யார் அப்போஸ் பண்ணாலும் அவங்க BJP யோட பி டீம். ஸோ அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியை BJP யோட கனெக்ட் பண்ணி பேசணும். அப்புறம் BJP ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்ற ஒரு இமேஜை ஏற்படுத்தணும். அதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு கார்ட்டூன்லாம் பண்ணுறாங்க.
சார், குறிப்பாக சில நாட்களாக பார்த்தீங்கன்னா செய்தி ஊடகங்கள் வந்து Seeman அவர்கள் கண்டிப்பாக அதிமுக கூட்டணியில் வந்து போயிடுவார், பாஜக கூட்டணியில் இணைஞ்சிருவார் அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் பரப்பிட்டு வந்தாங்க. ஒருவேளை Seeman அவர்கள் தனித்தான் நிற்பேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. ஒருவேளை கூட்டணி போற மாதிரி இருந்தால் அது அதிமுகவுக்கு ஒரு வலுவான கூட்டணியை அமைக்க வந்து ஒரு பெரிய வாய்ப்பாக தான் அமையும். அப்போ அது திமுகவுக்கு வந்து ஒரு டேஞ்சரான விஷயம் தானே. அதையே திருப்பி திருப்பி மக்கள் இதை வந்து திணிக்கிறாங்க.
அது இப்போ திமுக ஆதரிக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சஸ்க்கும் சரி ஊடகங்களுக்கும் சரி அவங்களுக்கு நல்லா தெரியும் நாம் தமிழர் கட்சி பாஜகவோட போக மாட்டாங்க அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக தெரியும். ஏன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவு நம்ம ஏற்கனவே நிறையா பேசியிருக்கோம். அவங்களோட ஸ்ட்ரென்த்தே அவங்களோட யூனிக்னஸ் தான். எந்த பார்ட்டியோடையும் அவங்க சேராமல் தனித்து போட்டியிடுவது தான் அவங்களோட ஸ்ட்ரென்த்தே. அது போக அவங்க இன்னைக்கு எட்டு பர்சன்ட் வாக்குகள் வாங்கக்கூடிய ஒரு கட்சியாக வளர்ந்துருக்காங்கன்னா மோஸ்ட்லி அது ஆன்டி DMK ஓட்ஸ் தான், ADMK ஓட்ஸ் தான் இன்னைக்கு என்டிகேவுக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது திருப்பி அதிமுகவோட போய் அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணால் அது என்டிகேவுக்கு பெரிய பின்னடைவு. அங்கிருந்து இங்கே வந்த வாக்குகளை நீங்கள் திருப்பி அங்கேயே கொண்டு போய் சேர்க்குறீங்க. ஸோ இந்த காரணங்கள்லாம் இருக்கிறதால என்டிகேவால் டெஃபினட்டாக ADMK பாஜக அலையன்ஸோட போய் சேர முடியாது. பாஜகவோட ஐடியாலஜியும் என்டிகே ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அவங்க போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பட் இவங்க கிரியேட் பண்ற இமேஜ் என்னன்னா ஏதோ ஒரு பாயிண்ட்ல என்டிகே அங்கே போய் சேர்ந்துருவாங்க, பாஜகவோட பி டீம் அது இதுன்னெலாம் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா என்டிகேவை இன்னும் ஜஸ்ட் அனதர் பார்ட்டி அப்படின்ற மாதிரி மாற்றணும். எப்படி மற்ற கட்சிகள்லாம் ஏதோ பாயிண்ட்ல இங்க இருக்கக்கூடிய பெரிய கட்சிகளோட போய் சேர்ந்தாங்களோ அதே மாதிரி இவங்களும் போய் சேர்ந்துருவாங்க, இவங்க ஒன்றும் பெரிய வித்தியாசமான கட்சி கிடையாது, மற்ற கட்சிகளை மாதிரி இவங்களும் ஜஸ்ட் அனதர் பார்ட்டி அப்படின்ற மாதிரியான ஒரு இமேஜை கிரியேட் பண்ணும்.
கூட்டணி
ஸோ மாற்று அரசியல் பேசக்கூடிய ஒரு கட்சி, ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு பார்ட்டி அப்படின்ற அந்த இமேஜை உடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ என்டிகே நிஜமாவே இப்போ ஏதோ ஒரு அலையன்ஸ்ல போய் சேர்ந்துட்டாங்கன்னா அந்த விஷயத்தை இன்னும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக பண்ணிடுவாங்க. பட் என்டிகே எந்த அலையன்ஸ்லையும் போய் சேராதனால இல்லை போய் சேர்ந்துருவாங்க சேர்ந்துருவாங்க சேர்ந்தே தீரணும், சேரலனா வேற வழியே கிடையாது, சேரலனா கட்சி உடஞ்சிரும், சேரலனா லாங் ரன்ல பெரிய பின்னடைவை ஃபேஸ் பண்ணுவாங்க, இப்படிப்பட்ட நியூஸ்களை வந்து நிறையா போட்டுட்டே இருக்காங்க. பட் இதுல எதுவும் உண்மை கிடையாது. என்டிகே சைட்ல இருந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா அவங்க சொல்லிட்டாங்க போய் சேர மாட்டாங்க அப்படின்ற விஷயத்த. பட் இப்ப இந்த குறிப்பிட்ட இந்த சில மீடியாஸ் இதை ரொம்ப ஃபோக்கஸ் பண்றதுக்கான காரணம் என்னன்னா அந்த என்டிகேவுக்கு இருக்க அந்த யூனிக் இமேஜ் இருக்குல்ல, நாங்க யார் கூடயும் சேராம தனித்து பயணிக்கிறோன்ற அந்த இமேஜ் இருக்கு இல்லையா, அதை உடைக்கிறதுக்காக தான் அதை பண்றாங்க.
இதை இதை தொடர்ந்து சமீபத்தில் Seeman அவர்களை பாமகவினர் வந்து சந்தித்து அவங்களோட சித்திரை முழுநிலவு மாநாட்டுக்கு வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க? எந்த காரணத்துக்காக இது கொடுக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் எப்படி பார்க்குறேன்னா பாமக இப்போ எல்லா சைட்லையுமே அவங்க டோர்ஸை ஓப்பனாக வைக்கிறாங்க. யூஸ்வலாக ஒரு முக்கியமான ஒரு கட்சியாக இருக்காங்க அப்படின்னா அவங்க எலெக்ஷன் டைமில் டோர்ஸை எல்லா சைட்லையும் ஓப்பனாக தான் வைப்பாங்க, நெகோஷியேட்லாம் பண்ணுவாங்க. மேபி அலைன்ஸ் ஃபார்ம் ஆகலாம், ஆகாமல் இருக்கலாம். அலைன்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கலாம். பட் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் அந்த பேச்சுவார்த்தை ஏதோ ஒரு வகையில் நடக்கும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய சூழல் என்னன்னா ஒரு சைடில் DMK அலையன்ஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க. DMK அலையன்ஸை பொறுத்தளவு கம்யூனிஸ்டுகளா இருக்கலாம், காங்கிரஸா இருக்கலாம், விசிகேவா இருக்கலாம், எம்டிஎம்கேவா இருக்கலாம். இந்த கட்சிகளுக்கெல்லாம் வேற வழியே கிடையாது, அங்கதான் இருந்தாகணும். ஏன்னா இப்போ ADMK BJP alliance வந்து இப்போ ஃபிக்ஸ் ஆயிருச்சு. ஸோ அப்போ இவங்களால அங்கே ஷிஃப்ட் ஆக முடியாது. இப்போ இது வந்து பாமக மாதிரியான கட்சிக்கும் சிக்கல், பாமக தேமுதிகவுக்கும் சிக்கல். ஏன்னா இப்போ அது என்ன பண்ணுதுன்னா உங்களுக்கு வேற வழியே இல்லை, நீங்க அங்க போய் சேரணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்துது. அப்படி இருக்கும்போது பாமகவுக்கு இப்ப நெகோஷியேட் பண்ணக்கூடிய அந்த பார்கெயின் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் பார்த்தோம்னா கம்மி ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ பாமகவை பொறுத்தளவில் அவங்க என்ன சொல்ல விரும்புறாங்கன்னா, நாங்க எங்களுக்கு வேற ஆப்ஷன்ஸ் இருக்கு, திமுக ஆப்ஷன் எங்களுக்கு இல்லை, ஸோ அதனால நாங்கள் இங்கே தான் அதிமுகவுக்கு தான் போகணும் அப்படின்ற அவசியம் எங்களுக்கு இல்லை. மேபி நாங்கள் விருப்பப்பட்டா என்டிகே கூட போகலாம், இல்லைன்னா நாங்கள் திமுக கூட கூட போகலாம். ஏன்னா இப்போ திமுகவையும் பாராட்டிலாம் பேசுறாங்க, திமுகவுக்கு சாதகமாகவும் பேசுறாங்க. ஸோ அவங்க சொல்ல சொல்ல வர செய்தி இதுதான், நாங்கள் அதிமுக பாஜக அலையன்ஸுக்கு தான் போகணும்னு அவசியம் கிடையாது, எங்களுக்கு வேற ஆப்ஷன்ஸும் இருக்கு, நாங்கள் என்டிகே சைடு கூட போகலாம், இல்லைன்னா இந்த சைடும் போகலாம் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. ஸோ இப்படி பண்ணும்போது அவங்க கையில நெகோஷியேட் பண்றதுக்கு, பார்கெயின் பண்றதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கார்டு ஒன்று கிடைக்குது. ஸோ அதை அவங்க யூஸ் பண்றாங்க. இதே விஷயத்தை தான் விசிகேவும் பண்றாங்கன்னு பாக்குறேன். விசிகேவை பொறுத்தளவில் அவங்களும் இப்போ திரும்பவும் ரீசெண்டாக பேசியிருந்தார், திமுகவை விட்டா எங்களுக்கு வேற எங்கேயும் போக முடியாதுன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க, அப்படிலாம் கிடையாது, நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவரும் ஸ்ட்ராங்கா பேசுறாரு. அதுக்கும் காரணம் இதுதான். ஸோ இப்போ நெகோஷியேட் பண்ணும்போது இல்லை நாங்கள் உங்களை மட்டும்தான் சார்ந்திருக்கிறோம்னு கிடையாது, எங்களுக்கு வேற ஆப்ஷன்ஸும் இருக்கு, நினைத்தால் நாங்கள் அதை கையில் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லும்போது திமுகவோட இன்னும் டஃப்பாக நெகோஷியேட் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் கூட பெட்டராக நெகோஷியேட் பண்ணி சீட்ஸ்லாம் வாங்கலாம். ஸோ அதுக்காக இந்த விஷயத்த அவங்க செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பட் அதை தாண்டி ப்ராக்டிக்கலாக பெரிய ஆப்ஷன் கிடையாது. பிஎம்கேவா இருக்கலாம், விசிகேவா இருக்கலாம். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா பெரிய ஆப்ஷன் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா இப்போ ஒரு சைடில் BJP போய் சேர்ந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு சைடுமே ஃப்ரீஸ் ஆயிருச்சு. So end of the day P M K கடைசியில் BJP DMK அலையன்ஸுக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி விசிகேவும் DMK அலையன்ஸ்ல தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
குறிப்பாக இந்த பாமக, தவெக, நாம் தமிழர் இவங்க மூணு பேர் தான் இன்னும் கூட்டணி. நாம் தமிழர் வந்து அறிவிச்சிட்டாங்க நாங்கள் தனித்து தான் நிற்போம்னு சொல்லிட்டு. தவெக, பாமக வந்து எந்த கூட்டணியும் முடிவு செய்யல, தனித்து நிற்பாங்களான்னு சொல்லிட்டு தெரியல. சமீபத்தில் ஒரு அரசியல் விமர்சகர் வந்து கொடுத்த பேட்டியில வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாம் தமிழர், த தமிழக வெற்றி கழகம், அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி இவங்க மூணு பேரும் வந்து கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க? இந்த விஷயம் அமைய வாய்ப்பு இருக்கா? அப்படி அமைஞ்சா எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த கூட்டணி அமையும்?
யாரெல்லாம் சொல்றீங்க? நாம் தமிழர், PMK, அப்புறம் டிவிகேவா?
டிவிக்கு
ஏற்கனவே என்டிகே சைடில் அதை தெளிவுபடுத்திட்டாங்க. டிவிகேவை ரொம்ப ஸ்ட்ராங்காக விமர்சிச்சு பேசிட்டாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா டிவிகேவோட ஐடியாலஜி கிளியரா இல்லை. தமிழ் தேசியமும் திராவிடமும் எங்களோட இரு கண்கள் அப்படின்ற மாதிரி அப்படி அவர் பேசுறாரு, விஜய் பேசுறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது Seeman அதை ஸ்ட்ராங்கா விமர்சிக்கிறாரு. ஏதாவது ஒரு பக்கம் வந்து இல்லைங்க, ரெண்டு சைடும் நீங்க நின்னீங்கன்னா நடுவுல மாட்டிப்பீங்க அப்படின்ற மாதிரி அவரு சொல்றாரு. ஸோ அதுக்கு பொருள் என்னன்னா, உங்ககிட்ட ஐடியாலஜிக்கல் கிளாரிட்டி இல்ல, நீங்க குழப்பிட்டு இருக்கீங்க. அப்ப அந்த மாதிரியான கட்சியோட கண்டிப்பா நாம் தமிழர் கட்சியால கூட்டணி வைக்க முடியாது. அப்படி கூட்டணி வைக்கணும்னா டிவிக்கு அவங்களோட ஐடியாலஜியை மாத்தணும். அவங்களோட ஐடியாலஜி என்ன அப்படின்றத தெளிவுபடுத்தணும். நீங்க ஒரு சைட்ல பெரியாரை உங்களோட வழிகாட்டியா வச்சுக்கிட்டு, திராவிடத்தை உங்களோட ஒரு கண்ணா வச்சுக்கிட்டு நீங்க என்டிகேவோட அலைன்ஸ் ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ என்டிகேவோட அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணணும்னா நீங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். அதை அவங்க பண்ணுவாங்களான்னு தெரியல, அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மின்னு நினைக்கிறேன். ஸோ டெஃபினட்டா டிவிகே பிளஸ் என்டிகேன்றது இருக்காது அப்படின்றதான் என்னோட பார்வை. ஏன்னா அப்படி அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா Seeman அவ்வளோ ஸ்ட்ராங் அட்டாக் பண்ணியிருக்க மாட்டார் இல்லையா? ஸோ அந்த டோர் வந்து க்ளோஸ்ட் தான். அதே மாதிரி P P PMK N T K alliance எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ PMK மாதிரியான ஒரு கட்சி வந்து நிறைய கூட்டணிகளை பார்த்த ஒரு கட்சி. ஸோ அவங்கள பொறுத்தளவில் ஒரு கூட்டணி வைக்கிறாங்கன்னா என்ன அடிப்படையில் கூட்டணி வைப்பாங்க? இவ்வளவு நாள் நிறைய கூட்டணிலாம் வச்சிருக்காங்க, என்ன பேசிஸ்ல அவங்க இந்த கூட்டணியை வைக்கிறாங்க?
சீட்ஸ் அதிகமாக வேணும், இல்லை ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணுன்ற எதிர்பார்ப்பு.
ஆமா, ஏதோ ஒரு வகையில் அவங்க நிறைய சீட்ஸ் ஜெயிக்கணும், அதே மாதிரி அதிகாரத்துல பங்கு வேணும். அதான் அவங்களோட பிரதான நோக்கமா இருக்கும். கட்சிக்காரங்களோட விருப்பமும் அதுவாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது என்டிகேவோட அவங்க கூட்டணி வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமா அப்படின்ற கேள்வி இருக்கு. அவங்களால சீட்ஸ் வின் பண்ண முடியாது. மேபி கொஞ்சம் ஓட்ஸ் வாங்கலாம், ஓட் ஷேரை பிரிக்கலாம், பட் அவங்களால சீட்ஸ் வின் பண்ண முடியாது. ஸோ இதை வந்து கண்டிப்பா கட்சி தலைமை விரும்பாது. PMK ல ஏற்கனவே சில குழப்பங்களும் இருக்கு. அவங்களோட வருத்தமே என்னன்னா, நம்ம ரீசெண்ட் டைம்ஸ்ல நம்மளால சரியா பெர்ஃபார்ம் பண்ண முடியல, நம்மளால நிறைய சீட்ஸ்லாம் ஜெயிக்க முடியல அப்படின்ற அதிருப்தி PMK ல இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த தடவை அவங்க கொஞ்சம் சீட்ஸ் கண்டிப்பா ஜெயிக்கணும், நமக்கு நிறைய சீட்ஸ் அலோகேட் பண்ணப்படுறதை விட வின்னிங் சீட்ஸா இருந்தா பெட்டர் அப்படின்றதான் PMK டெஃபினட்டா விரும்புவாங்க. ஸோ இப்போ வின்னிங் சீட்ஸ் வேணும்னா PMK இருக்கிற ஒரே ஆப்ஷன் வந்து ADMK BJP alliance தான். ஏன்னா இப்போ DMK அலையன்ஸை பொறுத்தளவில் அங்கே நிறைய கட்சிகள் இருக்காங்க, ஏற்கனவே ரொம்ப க்ரௌடடாக இருக்கு. ஸோ அங்கே போய் சீட்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் சீட்ஸ்லாம் வாங்குறது கஷ்டம். இங்கே BJP ஏடிஎம்கே அலையன்ஸ்ல ஓரளவுக்கு PMK வை அகாமடேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்க தான் ஆப்ஷன் பார்க்குறேன். என்டிகேவோட போனால் சீட்ஸாக கன்வெர்ட் ஆகாது. ஸோ அதனால அதில் பெரிய லாபம் கிடையாது அவங்களுக்கு.
ஆனால் ஏதோ ஒரு வகையில் பாமக சில நாட்களாக வந்து VCK க்கு ஒரு தொந்தரவு அளிக்கிறாங்களான்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் எழுது. ஏன்னா பேசும்போது சொன்னீங்க, Thirumavalavan வந்து சமீபத்தில் வீடியோ ஒன்று வெளியிட்டு நாங்கள் திமுக மட்டுமே நம்பி இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அதே தொடர்ந்து சட்டமன்றத்தில் ஜி கே மணி அவர்கள் பேசும்போது கலைஞருக்கு வந்து பல்கலைக்கழகம் கட்டணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன், எனக்கு அது ஒரு வருத்தமாகவே இருக்குது அப்படின்ற சொல்கிறாரு. திமுகவை நோக்கி பாமக நகர்ந்தால் VCK வுக்கு அதிமுக பக்கம் போகிறதுக்கான வழி இல்லை. ஏன்னா அங்கே பாஜக இருக்காங்க, அவங்க கூட கூட்டணி வைக்க முடியாது. ஏதோ ஒரு வகையில் அழுத்தத்தை வந்து VCK மேலே பாமக வைக்கிறதா சார்?
அதான் இப்போ PMK வை பொறுத்தளவில் அவங்க எங்ககிட்ட பார்கெயின் பண்றதுக்கான கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்ற ஒரு இமேஜ் அவங்க ஏற்படுத்த முயற்சி பண்றாங்க. பட் எனக்கு என்னமோ DMK தலைமையும் இப்போ தெளிவுபடுத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். VCK கூட தான் இருக்க போறாங்கன்னு தெளிவுபடுத்தின மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கு எம் கே ஸ்டாலின் சைட்ல இருந்து. ஸோ அதனால பெருசா சிக்கல்கள் எதுவும் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா அந்த பேச்சு இவரு பேசினார் இல்லையா, Thirumavalavan அவர்கள் பேசினார் இல்லையா, இந்த மாதிரி எங்களுக்கு வேற ஆப்ஷன்ஸ் இல்லைன்னு நினைச்சிடாதீங்கன்ற மாதிரி பேசினார் இல்லையா, அதுக்கான காரணம் நான் என்னன்னு பாக்குறேன்னா, ஓகே இப்ப PMK திமுகவை நெருங்க முயற்சி பண்றாங்க அப்படின்ற விஷயத்த VCK பாக்குறாங்க. ஸோ அப்ப அதுக்கு கவுண்டரா நம்ம ஒரு விஷயத்த முன்வைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவர் அதை பேசினார் அப்படின்ற மாதிரி பாக்குறேன். பட் அதை தாண்டி இப்ப எனக்கு என்னமோ அலைன்ஸ்லாம் ஓரளவுக்கு ஆஹ் ஓரளவுக்கு எல்லா எல்லாருமே ஒன்று சேர்ந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அவங்கவுங்க ஒவ்வொரு குரூப்ல சேர்ந்த மாதிரி இருக்கு. இப்போ DMK பார்த்தோம்னா அவங்கள சுத்தி ஒரு அலைன்ஸ் இருக்கு, அது ஸ்டெடியா தான் இருக்கும் அப்படின்னு பாக்குறேன். அதே மாதிரி ஏடிஎம்கேவும் பார்த்தோம்னா நேச்சுரலா அங்கேயும் ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் ஆகுது. இப்போ PMK, ADMK, BJP இவங்க எல்லாருமே ட்ரெடிஷ்னலா இவங்க எல்லாருமே மோஸ்ட்லி பார்த்தோம்னா ஆன்டி DMK ஓட்டர்ஸ் தான் அங்கேயும். ஸோ அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட பெட்டரா அந்த ஆட்கள் வந்து ஜெல் ஆவாங்க, அந்த ஓட்டர்ஸும் ஜெல் ஆவாங்க, அந்த பார்ட்டிஸும் ஜெல் ஆகும்னு பாக்குறேன். ஸோ அந்த வகையில் எனக்கு என்னவோ இந்த ரெண்டு குரூப்பாக ப்ராப்பராக டிவைட் ஆயிட்டாங்க. இது ரொம்ப நேச்சுரலான அலைன்ஸும் கூட தான் நான் பார்க்குறேன்.
திமுக மேல மக்களுக்கு நிறைய அதிருப்தி இருக்கு இந்த கடந்த நான்கு ஆண்டுகள்ல. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து திமுகவுக்கு எதிரொலிக்கும்னு சொல்லிட்டோம். மறுபக்கம் அதிமுக கூட்டணியில பாஜக சேர்ந்தது ஏதோ ஒரு அதிருப்தியை வந்து அந்த கூட்டணி மேலே வைத்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயமா வெளியே வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்ற ஒரு பேச்சும் வந்து அடிபடுது. இது எப்படி சார் பாக்குறீங்க? இதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி டிஎம்கேவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அது போக DMK பொறுத்தளவில் பாஜக எதிர்ப்பு அரசியலை பல ஆண்டுகளாக பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஒரு அரசியலை நீங்கள் கையில் எடுக்கிறீங்கன்னா அது ஒரு எலெக்ஷனுக்கு ஒர்க் ஆகும். நீங்கள் கண்டினியூஸாக எல்லா எலெக்ஷனுக்கும் அது ஒர்க் ஆகிக்கிட்டே இருக்காது. அந்த எல்லா எலெக்ஷனுக்கும் யூஸ் பண்ணிட்டே இருக்க முடியாது. ஸோ இப்போ டுவெண்ட்டி ஒன்ல பாஜக எதிர்ப்பு ஒர்க் ஆன அளவுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஒர்க் ஆகாது. ஏன்னா நீங்கள் சொல்லி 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 மக்களுக்கே அது கொஞ்சம் அந்த இம்பேக்ட் இருக்காது. டுவெண்ட்டி ஒன்ல அது ஏற்படுத்தின இம்பேக்ட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருக்காது. அது போக BJP இப்போ ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அப்புறம் டிஎம்கேவுக்கு ஆன்டி இன்கம்பன்சியும் இருக்கு. ஸோ இந்த ஃபேக்டர்ஸ்லாம் சேரும்போது டிஎம்கேவுக்கு இது ஈஸியான கேக் வாக்கெல்லாம் இருக்காது. டிஎம்கேவுக்கும் கஷ்டம் தான், அவங்க ஃபைட் பண்ணி தான் இந்த எலெக்ஷனை ஜெயிக்க வேண்டியிருக்கும். அதே போல இப்போ ஏடிஎம்கே பாஜக அலைன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, ஒரு சைடில் என்டிகே, இன்னொரு சைடில் டிவிகே, அவங்க ரெண்டு பேரும் ஆன்டி DMK ஓட்ஸை வந்து ஸ்பிளிட் பண்ண போறாங்க. ஸோ இது ADMK BJP அலையன்ஸ்க்கு இருக்கக்கூடிய சிக்கல். இப்போ என்டிகேலாம் அவங்க கூட போயிட்டாங்கன்னா கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிருவாங்கன்னு நம்ம சொல்லிடலாம், பிரச்சனையே இருக்காது. எயிட் டென் பர்சன்ட் ஓட்ஸ் வந்து அங்கே ஷிஃப்ட் ஆகும், நல்லா கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிருவாங்க. பட் இப்போ என்டிகே கையில் ஒரு எயிட் பர்சன்ட் இருக்கு, டிவிகே கையில் ஒரு ஃபைவ் சிக்ஸ் பர்சன்ட் இருக்குன்னு வச்சுப்போம், அதுவே ஏறக்குறைய ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் பர்சன்ட் வருது. ஸோ இது வந்து BJP ஏடிஎம்கே அலையன்ஸுக்கு சிக்கல். ஸோ இப்போ வந்து இந்த குழப்பங்கள் இருக்கு. திராவிட கட்சிகளை தாண்டி திராவிட கட்சிகளுக்கு வெளியில நிறைய ஓட்ஸ் இருக்கு. ஸோ மேபி அதனால நீங்க சொன்னது போல சிங்கிள் மெஜாரிட்டி ஒரு பார்ட்டிக்கு மேபி கிடைக்காம கூட போகலாம். அது நம்ம ரிசல்ட்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பார்க்கணும். பட் என்னன்னா இப்ப எல்லாரும் அதை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அதிகாரத்துல எங்களுக்கு பங்கு வேணும் அப்படின்ற விஷயத்தை பத்தி இப்ப பாஜக பேசுறாங்க, டிவிகே பேசுறாங்க, VCK பேசுறாங்க. இந்த மாதிரி இப்ப முக்கியமான கட்சிகள்லாம் இந்த இஷ்யூவை வந்து கையில் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப ஒரு ஐடியா, ஒரு சிந்தனை வந்து வருதுனாலே அந்த சிந்தனைக்கான அடித்தளம் களத்துல இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? ஸோ இப்போ ஒரு ஐடியா நமக்கு வருதுன்னா எங்கிருந்து அந்த ஐடியா வரும்? சொசைட்டிலேருந்து அந்த ஐடியா வரும். நம்ம சமூகத்தை பார்க்குறோம், அங்கே சில மாற்றங்கள், விஷயங்கள், வாய்ப்புகள்லாம் இருக்கு, அதுல இருந்து தான் நமக்கு அந்த சிந்தனை வரும். ஸோ அந்த வகையில இப்போ அதிகாரத்துல பங்கு வேணுன்ற விஷயத்த எல்லாருமே பேசுறாங்கன்னா ஏதோ ஒரு வகையில கிரவுண்ட்ல அதுக்கான தேவை இருக்கு, அதுக்கான சூழல் கரெக்டா இருக்கணும்னு நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா திராவிட கட்சிகள் ரெண்டு பேருமே இப்போ பலவீனப்பட்டு போயிருக்காங்க, முன்ன மாதிரி அவங்களால ஸ்ட்ராங்கா இருக்க முடியல. ஸோ அப்படிப்பட்ட சூழல்ல மேபி ஃபியூச்சர்ல அதுக்கான நேரம் வந்து கனிந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறேன். திராவிட கட்சிகளால் இதுக்கு முன்னாடி இருந்தது போல அதிகாரத்துலலாம் பங்கு கொடுக்காம நாங்க தான் கம்ப்ளீட் கண்ட்ரோல் இருப்போன்ற மாதிரி சொல்ல முடியாது. ஏதோ ஒரு பாயிண்ட்ல வீக் ஆகிக்கிட்டே இருக்கும்போது ஒரு பாயிண்ட்ல மற்றவங்களை அரவணைச்சு போக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க, அதிகாரத்தையும் அவங்க பகிர வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க அப்படின்ற மாதிரி தான் பாக்குறேன். அதுவும் குறிப்பா இப்ப ரெண்டு பிரதான திராவிட கட்சிகள்ல ஏதோ ஒரு கட்சி இறங்கி வந்தா போதும், ஆட்டோமேட்டிக்கா அடுத்த கட்சி கொடுத்துதான் ஆகணும் அடுத்தது இல்லையா? ஸோ இப்போ let's say AIADMK இப்போ அதிகாரத்துல அதிகாரத்தை ஷேர் பண்றாங்கன்னு வச்சுப்போம். அப்போ நேச்சுரலா அதுக்கு அடுத்த எலெக்ஷன்ல திமுகவுக்கு ஒரு வழி இருக்காது, அவங்களும் அதை செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா அதுக்கப்புறம் அது நார்மலைஸ் ஆயிடும். ஸோ அதனால ஏதோ ஒரு பாயிண்ட்ல அதை நோக்கி போக ஆரம்பிச்சிருவாங்க தான் பாக்குறேன்.
ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுக தனித்தனியாக நின்னாங்க. திமுக வந்து நாற்பது நாற்பது த தமிழகம் பஞ்சாயத்து நாற்பது நாற்பது. அந்த விஷயத்தில் தான் நான் Seeman அவர்கள் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் எடுத்தார். பட் இப்போ வந்து டிவிகே உள்ள வருது, பாஜக அதிமுக கூட்டணி வந்து ஒன்றிணைஞ்சிட்டாங்க. ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா, நாம் தமிழர் எதிர்த்த வாக்கு சதவீதத்தில் இதுதான் ஹையஸ்ட், இதுக்கு மேலே வந்து உயராது, இதுக்கு மேல் குறையதான் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து நாம் தமிழர் மீது வைக்கிறாங்க. இதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லை இன்னும் ஏறுமா சார் வாக்கு வங்கி?
என்னை பொறுத்தளவுல நாம் தமிழர் கட்சி க்ரோ ஆவாங்களா க்ரோ ஆக மாட்டாங்களான்றதை என்னால் பெருசாக சொல்ல முடியாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி என்ன மாதிரி ஸ்டாண்ட் ஃபியூச்சர் எடுப்பாங்கலாம் எனக்கு தெரியல. ஆனால் தமிழ் தேசியம் கண்டிப்பாக க்ரோ ஆகும். அந்த வகையில நாம் தமிழர் கட்சியும் ஃபியூச்சர்ல வளருவதற்கான வாய்ப்பு வந்து அதிகம் தான். ஸோ மேபி எப்பவுமே க்ரோத் பார்க்கும்போது இப்படியே ஆவரேஜாக அப்படி போகாது. சில நேரம் அப்படி இறங்கும், சில நேரம் அப்படி மேலே ஏறும். ஏறும்போது பக்குன்னு பெரிய ஜம்ப் இருக்கும், சில சமயம் டக்குன்னு கீழே பெரிய ஃபால் இருக்கும். எந்த இயக்கமுமே ஸ்டெடியாக அப்படி க்ரோ ஆகாது. அந்த வகையில மேபி அவங்க சொன்ன மாதிரி டுவெண்ட்டி சிக்ஸ்ல மேபி கொஞ்சம் வேணா ஒரு டிப் இருக்கலாம், அது இல்லாமலும் இருக்கலாம், அது எனக்கு தெரியல. ஆனா எல்லாரும் ரெகுலரா சொல்ற விஷயம் இருக்கு இல்லையா, பதினாறுல இருந்து நான் அது பார்த்துட்டு இருக்கேன். தமிழ் தேசியத்துக்குலாம் இங்கே வாய்ப்பே இல்லைங்க, அவங்கெல்லாம் ஒரு பர்சன்ட் தாங்க, அதுக்கு மேலாம் போக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மூணு ஆறு எட்டுன்னு இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த கணிப்புகளெல்லாம் இதுக்கு முன்னாடியும் வச்சிருக்காங்க, அவங்களோட கணிப்புகள்லாம் தவறாகவும் போயிருக்கு. ஸோ அதனால இது நடக்கும் நடக்காதுன்னா நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் கிளியராக தெரியும், தமிழ் சொசைட்டில தமிழ் தேசியத்துக்கான தமிழ் சித்தாந்தத்துக்கான தேவை கண்டிப்பா இருக்கு. ஸோ அதனால ஃபியூச்சர்ல இன்னும் அதிகமாகும் அது. அதனால அந்த தேவைக்கேற்ற வேலைகளை நாம் தமிழர் கட்சி பண்ணாங்கன்னா நாம் தமிழர் கட்சி வேகமா வளருவாங்க. இல்ல தமிழ் நாம் தமிழர் கட்சி தவறான டைரக்ஷன்ல போக ஆரம்பிக்கிறாங்கன்னா இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கு பாருங்க, ஃபியூச்சர்ல தமிழ் தேசியத்துக்கான பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன் பாருங்க, அதை அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. என்னை பொறுத்தளவுல நாம் தமிழர் கட்சி ஸ்டெடியா போவாங்கன்னு தான் நினைக்கிறேன். பட் கண்டிப்பா தமிழ் நேஷனலிசம்க்கு பெரிய ஒரு ஸ்பேஸ் இருக்கு. இந்த எலெக்ஷனை பொறுத்தளவுல இது நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய ஒரு சேலஞ்ச் தான். ஏன் சேலஞ்சுன்னு சொல்றேன்னா, டுவெண்ட்டி ஃபோர்ல ஏடிஎம்கே தனியாக கண்டெஸ்ட் பண்றாங்க, BJP தனியாக கண்டெஸ்ட் பண்றாங்க, இன்னொரு சைடில் DMK கண்டெஸ்ட் பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நேச்சுரலாவே மக்களுக்கு ஏடிஎம்கே மேல பெரிய நம்பிக்கை இருக்காது, BJP மேலேயும் பெரிய நம்பிக்கை இருக்காது. ஏன்னா அவங்களாம் தனித்தனியாக கண்டெஸ்ட் பண்ணும்போது திமுகவை அவங்க வீழ்த்துவதற்கான வாய்ப்பு கம்மின்னு மக்களுக்கு தெரியும். ஸோ அப்போ ரிஸ்க் எடுக்கலாம்னு யோசிப்பாங்க. நம்ம அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கலாம், எப்படியும் புதுசாக ஒரு கட்சி வந்தால் நல்லதுதான், ஏடிஎம்கே பெருசாக ஒன்றும் அட்டாக் பண்ண மாட்டேங்கிறாங்க DMK, நம்ம புது ஆல்டர்னேட்டிவ் நோக்கி போகலாம், ரிஸ்க் எடுக்கலாம்னு யோசிப்பாங்க. பட் இப்போ BJP ஏடிஎம்கேவும் இப்போ சேர்ந்தனால ஃபியூச்சர்ல PMK வும் அங்கே சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது ஸ்ட்ராங்கான அலையன்ஸாக இருக்கும். அப்படி இருக்கும்போது மக்கள் என்ன யோசிப்பாங்கன்னா, இந்த அலையன்ஸுக்கு நம்ம வாக்களித்தோம்னா திமுகவை இவங்க ஜெயிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கு, ஸ்ட்ராங்கான சான்ஸ் இருக்கு. ஸோ அதனால நம்ம என்டிகே டிவிகேக்கெல்லாம் போடாம இவங்களுக்கே போடலாம்னு யோசிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அது ஒரு ஒரு வாய்ப்புன்னு தான் நான் சொல்ல வரேன். அதே போல இப்ப BJP யும் ஏடிஎம்கேவும் நல்லா கோஆர்டினேட் பண்ணி ஒர்க் பண்றாங்கன்னு வச்சுப்போம். ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஒர்க் பண்றாங்க, அவங்களுக்குள்ள எதுவும் முரண்கள் எதுவும் இல்லை, ஸ்மூத்தா போகுது, நல்லா ஜெல் ஆகுதுன்னு வச்சுப்போம் நெக்ஸ்ட் ஒன் இயர்ல. அப்பவும் அதுவும் என்டிகேக்கு பிரச்சனை. நல்லா சேர்ந்து அவங்க கோஆர்டினேட் பண்ணி திமுக எதிராக ஒர்க் பண்ணும்போது மக்கள் என்ன பார்ப்பாங்கன்னா, ரைட்டு இவங்க நல்லா திமுக எதிர்த்து அரசியல் பண்றாங்க, இவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, நம்ம மற்ற கட்சிகளுக்கு வாக்களித்து நம்ம வாக்கை வேஸ்ட் பண்ண வேண்டாம், இந்த அலையன்ஸுக்கு நம்ம போடலாம் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஸோ இதெல்லாம் நடக்கும்போது என்டிகேவுக்கு கொஞ்சம் டஃப் ஆகும். அது போக டிவி டிவிகேவும் ஓட்ஸை பிரிப்பாங்க, ஆன்டி DMK ஓட்ஸை. ஸோ அதுவும் என்டிகேவுக்கு ஒரு சேலஞ்சை கொடுக்கும். இந்த சேலஞ்செல்லாம் தாண்டி என்டிகே ஒரு எயிட் பர்சன்ட் ஓட்ஸ் வாங்கிட்டாங்கன்னா பெரிய விஷயம். அதை தாண்டி எயிட்டுக்கு மேலே வாங்கினா இன்னும் பெரிய விஷயம். அப்படி இன்கேஸ் கொஞ்சம் கம்மியானா கூட எனக்கு ஒன்றும் பெரிய சிக்கலாக தெரியல. ஏன்னா இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து சூழல் மாறுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. பட் இந்த எலெக்ஷன் வந்து என்டிகேவுக்கு ரொம்ப டஃப்பான போட்டிகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு எலெக்ஷனாக இருக்கும்.
சார், பல்வேறு கேள்விகள் தெளிவாக இருக்கும் சார்.
நன்றி.